அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தா நாங்கள் அந்த வீடியோ தான். அதில் வந்து வேயம் வந்து ப்ராங்க் பண்ணியிருக்கிறேன் சின்னாக்களை வந்து, அதுதான் வீடியோ.
இதுதான் அமானுஷம் நிறைந்த காடு.
இந்த ரோட் வந்து தான் பாசிக்குடாக போகிற ரோட் வந்து அதால் அப்படியே நேராக பிடிச்சா பாசிக்குடாக போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தா நாங்கள்
வாழைச்சேனை இரவு வேளையில் எப்படி இருக்குது அப்படின்றத தான் காட்ட போகிறோம்.
சும்மா ஒரு இடங்களாக போக போகிறோம். அந்த வீடியோ தான். அதில் வந்து வேயம் வந்து ப்ராங்க் பண்ணியிருக்கிறேன் சின்னாக்களை வந்து, அதுதான் வீடியோ. நிறைய பேர் வந்து நீங்கள் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, கட்டாயமாக வந்து லைக் பண்ணுங்க, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இரவில் இந்த இடத்துக்கு வந்து பிள்ளைகளை கூட்டி கொண்டு வரக்கூடாது, இங்கே வந்து இந்த கழிக்கிற இடங்கள் பிள்ளைகளை கூட்டி கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறவன். ஆனால் நாங்கள் கூட்டி கொண்டு வந்துக்கிறோம். இது வரைக்கும் நிறைய தரம் கூட்டி கொண்டு வந்துக்கிறோம். ஆனால் அப்படி ஒரு பிரச்சனையும் வரையில. ஆனால் ஒரு திறமையே இல்லை, கொஞ்சம் எங்களுக்கு பயமாக இருக்குது. ஒரு திறமையே இல்லை, நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம். இப்போ அதால் நாங்கள் எங்களை போக போகிறோம், வாங்க போவோம்.
இந்த பைக் தானே செய்கிற பாத்தியா?
ம் என்னம்மா வத்திட்டு தானே தண்ணி
நம்ம கொண்டு ஓட்டுறோம் இப்ப பாரு.
ஃபுல்லாக தண்ணி வத்திட்டு தானே ஆத்தங்கரையில்
குழப்படி செய்யாம இருப்பீரா? தண்ணி வாங்களுக்கு
தண்ணி எல்லாம் காணையில் என்ன
ஆ டேய், அவட பேய்டா குழப்படி செய்வானா?
அஜய் உங்களை எப்படி செய்வீங்களா?
சொல்லு.
வெத்தப்பாட்டை பிடிச்சி கொடுக்கட்டா?
கொண்டு போ, கொண்டு போ கொஞ்சம் பாட.
ஆ இல்லை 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 இல்லை. ஆ போட்டா? ஆ
ஏய், என்ன அடு என்ன
வச்சிருந்தேன் பெத்தப்பா
அச்சரன் தங்கர்
அங்கே நிற்கிறார் பெத்தப்பா, அங்கே நிற்கிறார். ம்
நீ பைக்கோட. இதுதான் அமானுஷம் நிறைந்த காடு. பிள்ளைகளை குழப்படி செய்பவர்களை கூட்டிச் செல்லும். அக்ஷரன், நீ காய்ச்சிட்டு போடுவிய அந்த நாளும்? அச்சயா, ஸ்கூலுக்கு போவிய அந்த நாளும்? ஆ ஓகே, எல்லாரும் ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
One, two, three,
Six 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 seven eight nine ten.
Six seven eight eight ten.
தம்பி எந்த நாள் சாப்பிடுவியா? சாப்பிடாட்டி பெத்தப்பா போட்டு போகும். அங்க பாரு அச்சரம் நின்று கூப்பிடுது. ஆ ம் வா வா வேறு வேறு.
அச்சரம் சாப்பிடாடி இங்கே கொண்டு வந்து விடுறத பாருங்க.
அச்சரம் சாப்பிடணுமா?
ஆமா, நீங்க வாங்க.
நானும் பாரதா? ஓகே சரி வாங்க போ. இந்த ரோட் வந்து தான் பாசிக்குடாக போகிற ரோட் வந்து. இதால் அப்படியே நேராக பிடிச்சா பாசிக்குடாக போகலாம். கூடுதலான டூரிஸ்ட் வந்து வர இடம் பாசிக்குடாவுக்கு வந்து. இது வந்து இப்போ வாழைச்சேனை. இந்த வாழைச்சேனை அப்படியே நேராக போனால் தான் பாசிக்குடான்ற இடம் வந்து வரும். பாருங்க, சர்ச் எல்லாம் இருக்குது. நாங்கள் எங்களோட வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொன்னால் அந்த டவருக்கு கீழே வந்தான் இருக்கிறோம் நாங்கள். என்று சொன்னால் இது கிட்ட வந்து இருந்தால் குயிக்காக அப்லோட் ஆகுன்ற இதில் இந்த டவருக்குள்ள எத்தனையோ நாள் வந்து இருந்து நாங்கள் அந்த நாமம் எல்லாம் வருது எனக்கு. அடிபடாமல் இருக்கணும்.
அங்க பாரு.
ரெண்டு பேரும் இல்லாட்டி இப்போ திருப்ப பெத்தப்படா கொண்டு போய் கொடுப்பேனா? பெட்ரோல் போட ஒரு சாப்பாட்டு கடை. இரவில் வந்து இப்படி பிள்ளைகளை கூட்டி கொண்டு போகிறதுல அவைக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு அடைஞ்சு இருக்கிறதுக்கு இரவில் அப்படி கொண்டு போய்க்கல அவைக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
போட்டு போல
அதுல வாங்கல தானே, அது இந்த கடையில தான் கூட நாங்கள் சாப்பாடு வாங்குறோம். நாங்கள் சாப்பாடு வந்து நல்ல மலிவாக இருக்கும், இந்த தரமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் மலிவாகவும் இருக்கும். கவி ஹோட்டல் என்ற ஒரு ஹோட்டல் தான் இது.
லைட் அடிச்சு போவண்டாப்பா.
பேச்சியம்மன் கோயில். இது வந்து இப்போ நாங்கள் போகிற இடம் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் வாழைச்சேனை டவுன் அப்படி இருக்குதுன்றதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதை வேணும்னு அடிக்க போனால் விடியல விடத்துல நடக்கவே இயலாது. அவ்வளோத்துக்கு நிறைய ஆட்கள் வந்து கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும், கொஞ்சம் வாகனங்களும் கூட வர்றது. இப்போ கொஞ்சம் இருட்டும் போச்சு தானே. நான் கொஞ்சம் கடைகள் வந்து பூட்டையில், நிறைய கடைகள் வந்து பூட்டையில், சில சில கடைகள் மட்டும் பூட்டும். சந்தை கட்டு போகிறது.
என்ன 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 அம்மாட்ட இல்ல, அம்மாட்ட இல்ல, அம்மாட்ட இல்ல, அம்மாட்ட இல்ல.
சரி.
நீ மேல் மாத்தினே எனக்கு. சரி, சத்தம் போடாங்க. அதான் பெரிய வாகனம் வேகத்துல வர போல சைட்டுக்கு போவாங்க.
அக்ஷயா எங்க போறீங்க? அச்சி
அறுத்தாய்
சும்மா அப்படித்தான் இரவில் தானே அருணும் நிப்பரப்பா இரவில் சில டைமில் அப்படி கூட்டி கொண்டு போவார் பிள்ளைகளுக்காக.
மரக்கறிக்கார இருக்கு.
பிள்ளைகளை கொண்டு போயிட்டு ஒரு இடம் காட்டுறதுக்காக கூட்டி கொண்டு போவார். அப்படித்தான் நாங்கள் சும்மா ஒரு இடமா போயிட்டு அதே மாதிரி ஆத்தங்கரைக்கும் வந்திருந்த நாங்கள். ஆத்தங்கரைக்கும் வந்துட்டு அதை முந்தித்தான் சொல்கிறவ அதில் வந்து பேய் இருக்குது கழிக்கிற இடம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து அதில் ஒரு பிள்ளையார் கோயில் வச்சாச்சு. அதால் வந்து இப்போ வந்து நாங்கள் கொண்டு வர்றதை முதலும் கொண்டு வரனாங்களான் இப்போவும் கொண்டு வரனாங்க. இதில் தான் நிறைய ப்ராங்க் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் தான் கடைசியில் ப்ராங்க் ஆனது. அவ வந்து பயப்படையில நாங்கள் தான் ப்ராங்க் ஆனதுன்னு சொல்லலாம். அவ வந்து பயப்படாமல் இருந்தவ. நல்ல சரியான இருட்டு, ஆனாலும் வந்து அவ பயப்படாமல் இருந்தவ. இவ்வளோ வந்து அந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.
தண்ணியே இல்லையா?
ம் ஓ மாமா, ஆத்தங்கரையில தண்ணி எல்லாம் பத்திட்டு.
பேய் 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 பேய்.
எங்க?
பைக்கில்.